அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து டாக்டர் நித்யா வெங்கடேஷ். நான் ஒரு பல்நல மருத்துவர். என்ன அப்படின்னா, இப்போ வந்து பல்லு பற்றி எதனால் சொத்தை வருது, என்ன பிரச்சனை இருக்குது, பல்லை நம்ம வந்து எப்படி பார்த்துக்கணும், ஓரல் ஹெல்த், அதாவது பல்லோட நலம் நமக்கு முக்கியமா, இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் இருக்குது. முன்ன காலத்தில் எல்லாருமே வந்துட்டு அதை இக்னோர் பண்ணிட்டு இருந்தாங்க, தவிர்த்துட்டு இருந்தோம். பல்லு பிரச்சனை பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். பட் நவடேஸ் வந்துட்டு எல்லாருக்குமே ஒரு விழிப்புணர்வு இருக்குது, பல்லை பற்றி வந்து இருக்குது, எல்லாருமே கேர் பண்ணுறாங்க. இப்போது எந்த ஒர்க் பண்ணாலும் அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவல் வேணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. ஸோ பல்லை வந்துட்டு மெயின்டைன் பண்ணுறது அதிகமாகிடுச்சு. இருந்தாலும் கூட நிறைய அவங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருக்கலாம், ஓகேங்களா? அதை தவிர்த்து வந்துட்டு பல்லெல்லாம் எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணணுன்றதும் நான் இப்போ சொல்லிடுறேன். பல்ல வந்து ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா, இப்போ வந்து நம்ம நாடுகளில் வந்து பல்லை வந்துட்டு நல்லா வந்துட்டு அவ்வளோவா பண்ணுறதில்ல, பட் பண்ணிட்டு இருக்கோம், விழிப்புணர்வு இருக்குது. பட் வலி வர வரையும் நம்ம ஏன் விடணும்? நீங்கள் வந்து பல்லில் வந்துட்டு உடனே வந்து கண்டிப்பாக வலி கொடுக்காது. பல் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இனிஷியலாக உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நீங்கள் வந்துட்டு ப்ரஷ் பண்ணும்போதோ இல்லை கூச்சமோ இல்லை ஏதாவது சாப்பாடு போய் முதல்ல ஃபஸ்ட்டு வந்து எந்த இடத்துல பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துல வந்து சாப்பாடு போய் சேரும். அதை சேர்ந்துட்டு நீங்கள் இக்னோர் பண்ணிடுவாங்க, சாப்பாடு தானே சேருது அந்த மாதிரி நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல தான் சொத்தை ஃபார்ம் ஆகும். சொத்தை ஏன் ஃபார்ம் ஆகும்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டு முறையும் ஒரு காரணமாக இருக்கலாம், நம்ம குடிக்கிற தண்ணீரும் ஒரு காரணமாக இருக்கலாம், இல்லை சத்து, அதாவது கால்சியம் சொல்லுவாங்க, கால்சியம் சத்து குறைவாக இருந்தால் கூட பல் வந்துட்டு வீக்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் சாக்லேட் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சொத்தை வந்துடும் அந்த மாதிரி நம்ம சொல்ல முடியாது. நம்ம எந்த வகையான ஃபுட்டு சாப்பிட்டாலும் அந்த இடத்துல ஒரு இடத்துல பல்லோட ஒரு பல் வந்துட்டு எப்படி இருக்கும்னா நமக்கு வந்து ஈவனாக இருக்காது, ஒரு இடத்துல வந்து குழியுமா அந்த மாதிரி தான் இருக்கும். அப்படி இருந்தால் தான் நம்ம சாப்பிட்ற சாப்பாடை நம்ம நல்லா அரைச்சி சாப்பிட முடியும், சரிங்களா? அதோட அமைப்பே அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அங்கே போய் அந்த குழி மாதிரி இருக்கிற இடத்துல எல்லாம் போய் ஃபுட்டு சேர்ந்துருச்சு. ஏன்னா நம்ம நைட்டு வந்து நமக்கு என்ன, நம்ம நைட்டு ஒரு 9 o'clock தூங்குறோம் அப்படின்னா மார்னிங் 6க்கு எந்திரிப்போம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் 10 hours என்ன ஆகும் அப்படின்னா ஒரே இடத்துல இருக்கும். ஸோ இது மாதிரி வந்துட்டு ஒரே நாளில் இருந்தாலும் சொத்தை வந்துடுது. இது மாதிரி நம்ம விட்டு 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 இருந்துட்டோம்னா அந்த இடத்துல தான் சொத்தை நமக்கு ஃபார்ம் ஆகும். சொத்தை இனிஷியலாக வரும்போது நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். அந்த சொத்தை போர்ஷன் மட்டும் வந்து ரிமூவ் பண்ணிட்டு அந்த இடத்துல வந்துட்டு நம்ம சிமெண்ட்னு சொல்லுவாங்க, அந்த சிமெண்ட் வச்சு நம்ம அடிச்சிட்டோம்னா நமக்கு பெயின் எதுவும் இருக்காது. பட் எப்போ வலி வரும்னா உள்ள வந்துட்டு பல்லுக்குள்ள நரம்பு பகுதி இருக்கும். அந்த நரம்பு பகுதியை வந்துட்டு டச் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். நீங்கள் தோராயமாக பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்டு வைஸில் நான் படித்த ஆர்டிக்கல் படி மக்கள் வந்து ரொம்ப சஃபர் ஆகிற ஒரு பெயின் வந்துட்டு டென்டல் பெயின் தான். ரொம்ப சிவியராக இருக்கும் அந்த பெயின். அந்த பெயின் வந்து வந்தவங்களுக்கு தெரியும், ரொம்ப சிவியராக இருக்கும். ஏன்னா அந்த டைரெக்டாக வந்துட்டு என்னன்னா மூளையிலிருந்து நம்மளோட நர்வ் வந்து நரம்பு வந்துட்டு இங்கே ஃபுல்லாக சப்ளை ஆகும் முகத்தில். ஸோ அதெல்லாம் பல்ல இதாக இருக்கனால ரொம்ப சிவியராக இருக்கும். நம்ம இனிஷியலாகவே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வலியில வந்துட்டு வேதனைப்பட வேண்டிய அவசியம் நமக்கு இருக்காது, சரிங்களா? ஸோ என்ன பண்ணணும் இனிஷியலாக அப்படின்னா ப்ரஷ் பண்ணினா போதும். மார்னிங் நைட்டு ப்ரஷ் பண்ணுங்க, நீட்டாக மெயின்டைன் பண்ணுங்க. அட்லீஸ்ட் 3 months once வந்து பக்கத்தில் இருக்க டென்டிஸ்ட் வந்து பார்த்து ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா சின்னதாக இருக்கும் போதே நம்ம சரி பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பெருசாக வந்துட்டு வேர் சிகிச்சை, ரூட் கனால் ட்ரீட்மெண்ட்டு இல்லை பெருசாக நம்ம இக்னோர் பண்ணுறதுனால தான் நம்ம நிறைய செலவு பண்ணுற மாதிரி போகும் பல்லுக்கு. நீங்கள் இனிஷியலாகவே பார்த்துட்டேன்னா நம்ம ரொம்ப செலவு பண்ணவும் தேவை கிடையாது. ஸோ பல் ஹெல்த் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமானது. அதுவும் இல்லாமல் எல்லாரோட நோய்களுக்கும் நமக்கு என்ட்ரன்ஸ் வந்து வாய் தான், சரிங்களா? நம்மளோட வாய்க்கு ஃபர்ஸ்ட் நமக்கு காட்டி கொடுக்கும். ஒரு புண்ணு வரதா இருக்கட்டும், ஒரு சிம்டம்ஸாக இருக்கட்டும், whatever it is, first நமக்கு வாய் தான் ஓப்பனில் இருக்கும், சரிங்களா? அதிகமான வந்துட்டு நல்லதும் நம்ம வந்து வாயிலிருந்து தான் வெளியே வரும். அண்ட் பாக்டீரியாஸ் அந்த மாதிரி போகிறதுக்கான காரணங்களும் வாய் தான். ஓப்பனிங் இருக்கிறது நமக்கு இங்கே தானே. ஸோ எந்த ஒரு டிசீஸ் வருது ஒரு எனி திங் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு தான் கண்ணாடி மாதிரி, மிரர் மாதிரி நமக்கு காட்டி கொடுக்கும், சரிங்களா? ஸோ நம்ம பல்லோட நலத்தை நம்ம இப்போ ஓகே எல்லாருமே மெயின்டைன் பண்ணுறோம், இருந்தாலும் நம்ம அதை இக்னோர் பண்ணக்கூடாது. இங்கே வந்துட்டு ஜீவன் டென்டல் கேர், இங்கே நம்ம ஆல்ரெடி நான் 5 இயர்ஸ் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ தனியாக வந்துட்டு ஒரு சின்னதாக வந்து ஒரு கிளினிக் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து பல்லுக்கான அனைத்து சேவைகளும் செஞ்சு தரோம். பல் க்ளீன் பண்ணுறது, சொத்தை பல் இருந்தால் வந்துட்டு அது வந்து ஃபில் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வேர் சிகிச்சை, பெயின்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா உள்ளே வந்துட்டு வேர் ஃபுல்லும் க்ளீன் பண்ணி மேலே கேப் போட்டுக்கிறது. அப்புறம் வந்துட்டு பல் இல்லை, ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகிருக்கும், இல்லை ஏதாவது இடிச்சிருக்கும் சின்ன வயசில், இல்லை வந்து வயசானவங்களுக்கு பல் வந்துட்டு இல்லை அப்படின்னு சொல்லி சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அது மாதிரிலாம் இப்போ பண்ண தேவையில்லை, டெக்னாலஜி நிறையவே இம்ப்ரூவ் ஆகிருக்கு. ஸோ நம்ம வந்து ஆர்டிஃபிஷியலாக பல் மாதிரியே செஞ்சுக்கலாம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏதாவது புண்ணு வந்திருக்கு, இல்லை அடிபட்டுருச்சு, இங்கே போன் ப்ராப்ளம் எதாக இருந்தால் கூடமே எல்லாமே இங்கே வந்து நம்ம பார்த்துக்கிற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே நினைக்கிறோம். நான் சில பேர் எல்லாம் நல்லா மாடல்ஸ் அவங்களாம் தான் நினச்சிட்டு இருப்பாங்க. இப்போ எல்லாருக்குமே வேலை செய்கிற இடத்துல ஒரு கான்ஃபிடென்ஸ் வேணும், எல்லாருமே அவங்கள அழகாக்கிக்கிறது நல்ல விஷயங்க. ஸோ அந்த மாதிரி பல்லுக்கு வந்துட்டு முன்னாடி பின்னாடி இருக்குது அந்த சில பேர் பேசக்கூட தயங்கலாம். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கவங்களுக்கும் நம்ம கிளிப்பு போட்டுக்கலாம். கிளிப்பு போடுறதை விட இப்போ வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜி இன்விசிலின்னு சொல்கிறாங்க. அது நீங்கள் வந்து கிளிப்பு போடுறாங்க, கிளிப்பு போட்டோன்னா கொஞ்சம் நமக்கு பெயின்ஃபுல்லாக இருக்கும், நிறைய கடிச்சு கட்டியாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும். பட் இந்த இன்விசிலினில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிட்டுக்கலாம். ப்ரஷ் பண்ணும்போதும் நீங்கள் சாப்பிடும்போது மட்டும் அதை ரிமூவ் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் நீங்கள் போட்டுகிட்டே இருக்கலாம். நீங்கள் போட்டிருக்கிறது கூட அது தெரியாது மற்றவங்களுக்கு, ஆப்போசிட்டில் இருக்கவங்க. ஸோ உங்கள் பல்லு மாதிரியே இருக்கும். அது அதோட வேலையை அதை பார்த்துட்டே இருக்கும். ஸோ ட்ரீட்மெண்ட்டும் உங்களுக்கு முடிகிற மாதிரி இருக்கும், பல்லும் அலைன் ஆயிரும், நீங்கள் கஷ்டப்படவும் தேவையில்லை. இந்த மாதிரி அட்வான்ஸ் டெக்னாலஜிஸும் இங்கே நாங்கள் செஞ்சு தரோம்.
அதில் இங்கே நீங்கள் செய்றீங்களா மேடம்?
எல்லாமே செஞ்சுக்கலாம்.
இந்த ஏரியா அட்ரஸ் மேடம்?
இந்த ஏரியா அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா Raghavendra theatre road, Shanthi Nagar 4th cross west, அதாவது டைட்டன் ஐபிஎஸ் ஆப்போசிட்டில் ஸ்ரீ பிளாசா காம்ப்ளெக்ஸில் பேஸ்மெண்ட்டில் இந்த கிளினிக் இருக்குது.
ஒசூர்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன் போகிற வழிங்க
ஆமாங்க, ஒசூர்லேருந்து தேன்கனிக்கோட்டை மெயின் ரோடு, ஆர்சி சர்ச் இருக்கு இல்லைங்களா, இந்த ஆர்சி சர்ச்சுமே இங்கே பக்கமாக தான் இருக்கும்.
மேடம். இப்போ தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா பல்வலி முன்னோர் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா யாருக்கோ ஒருத்தர் அவங்க ஃபேமிலியில் அவங்க தாத்தாக்கோ அவங்க பாட்டிக்கோ ஒருத்தருக்கு வந்திருக்கும், அந்த மாதிரி வரும்னு சொல்லுவாங்க. இப்போ தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வருது வழக்கமாக.
அப்படியே நம்ம பொதுவாக சொல்லிட முடியாது. நம்ம தாத்தா பாட்டிலாம் நம்மளோட நார்மலாக இப்போ பார்க்கும்போதே அவங்களோட இம்யூனிட்டி பவர், நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகம். அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு பெயின் வந்திருக்கும், அவங்க வந்து அதை டாலரேட் பண்ணியிருப்பாங்க, இன்னும் சொல்லாமல் இருந்திருக்கலாம். அது பல்லு தான் காரணம்னு கூட அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா இங்கே வலி வந்துச்சுன்னா அது காரணம் இங்கே பல்லு இருக்குது, காது வலி இருக்குது, அவங்க ஏதாவது ஒன்று கெஸ் பண்ணிப்பாங்க. பர்டிகுலராக தான் நமக்கு இந்த பெயின்னு அவங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? பட் இப்போ நமக்கு இருக்கும் மோஸ்ட்லி வந்து நம்ம எல்லாருக்கும் ஒரு நார்மல் எஜுகேஷன் லெவல் இருக்குது. ஸோ நமக்கு வந்து என்ன பர்டிகுலராக பெயின் வருது, எதனால வருதுன்னு சொல்லி நம்ம பண்ணிக்கலாம். சொத்தப்பல் வந்துட்டு உடனே வர விஷயம் கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு 6 மந்த் எடுக்கும். உங்களுக்கு ஒரு வலி கொடுக்குறதா இருந்துச்சுன்னா அட்லீஸ்ட் 6 மந்த் எடுக்கும். ஸோ நம்ம முன்னாடியே பார்த்து இக்னோர் பண்ணாமல் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு பல் வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு தான்.
மேடம், பல்லுல புழுவில உழுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, அது உண்மைதானே?
புழுலாம் கிடையாது. பல்லோட கால்சியம் லெவல் வந்துட்டு எலும்போட பல்ல தான் அதிகம். ஸோ நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் வந்து சத்துக்கள் இருக்குது, அதில் சுக்ரோஸ் சத்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம ப்ரஷ் பண்ணாமல் அப்படியே விட்டுறோம், நைட்டு தூங்கிடுறோம் இல்லைங்களா? ஸோ அதே இடத்துல இருக்கிறதுனால சொத்தை தான் கிரியேட் ஆகும், சொத்தை கிரியேட் ஆகும். பாக்டீரியா, புழு அந்த மாதிரி பாக்டீரியாஸை தான் புழு அந்த மாதிரி நம்ம சொல்கிறோம். பாக்டீரியாஸில் இருக்கவங்க இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணும். அது வேரோட நுனியில போய் இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணும். அதான் இனிஷியலாகவே இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ஃபில்லிங்கோட முடிச்சுக்கலாம். இல்லாத நரம்பு பகுதியோட போகுது அப்படின்னா நமக்கு இன்ஃபெக்ஷன்ஸ், பெயின் இதெல்லாம் கிரியேட் ஆகும்.
இல்லை மேடம், சிலர் என்ன பண்றாங்கன்னா இந்த நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து பல்லுக்குள்ளவே இருந்தது, அந்த பல்லுக்குள்ள இருந்து அந்த சாப்பாடு வெளியே வராதனால அந்த சாப்பாட்டுல இருந்து புழு உருவாகுது, அதனால தான் உங்களுக்கு வலி ஏற்படுது அப்படின்ற மாதிரி.
புழுவெல்லாம் உருவாகுதுங்க, சொத்தை கிரியேட் ஆகும். சொத்தை வந்துட்டு டீப்பாக போகிறதுனால வலி கொடுக்குமே தவிர புழுலாம் இது ஆகாது.
நன்றி. உங்க பேர் Madam?
Thank you. என் பேர் டாக்டர் நித்யா வெங்கடேஷனுங்க, பல் நல மருத்துவர். Thank you.